அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 9ஆம் வகுப்பில் இருக்கிற சொல் பொருளோட டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். 10 டெஸ்ட்டு வரைக்கும் சொற்பொருள் கலைச்சொல் அறிவும் முடிஞ்சிருச்சு. இது 11வது டெஸ்ட்டு. 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்தந்த ஸ்டாண்டர்ட் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. சொற்களை கேள்விகளாக மாற்றி ஆன்சரை கொண்டு வர்ற ஒரு பதிவு தான் இது. 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். 9ஆம் வகுப்பு சொற்பொருள் படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி. இந்த தொடரில் வசி என்னும் சொல்லுக்கு கீழ்கண்டவற்றில் எது பொருத்தமானது? செல்வம், மழை, சூரியன், சந்தோஷம். வசி அப்படின்னா மழை. வசிக்கு ஆன்சர் மழை. கலாம் என்பதற்கான பொருள் எது? நிலம், போர், தண்ணீர், பயிர். கலாம் அப்படின்னா போர். கலாம்னா போர். இது 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் எந்த பொருளில் இருக்கோ அந்த பொருள் தான் இங்கே இடம்பெறும். 9ஆம் வகுப்பு செய்யுள் தான் இது. துருத்தி என்பது என்ன? சோழ நிலம், ஆற்றின் கரை, ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு, பாறைகள் நிறைந்த நிலம். துருத்தி அப்படிங்கிறது ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு தான் துருத்தி. கலர் நிலம் என்றால் என்ன? நான்காவது கேள்வி, கலர் நிலம் என்றால் என்ன? பயிர் செய்யும் நிலம், செழுமையான நிலம், பண்படுத்தாத நிலம், சாகுபடிக்கு ஏற்ற நிலம், சாகுபடி நிலம். ஆன்சர் கலர் நிலம் அப்படின்னா பண்படுத்தாத நிலம். கலர் நிலம், பண்படுத்தாத நிலம். நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோ நான். நவிலல் என்பதற்கான பொருள் எது? இந்த பாடல் வரியில் நவிலல் என்பதற்கான பொருள் ஓட்டல், சொல்லல், நடப்பது, நிறுத்தல். நவில அப்படிங்கிறதுக்கான பொருள் சொல்லல். நவிலல், சொல்லல். கீழ்கண்ட சொல் இரண்டு பேர் இதில் சரியானது. அது எந்த ரெண்டு ஜோடிகள் அப்படின்னு ஆன்சர் பண்ணுங்கள். வையம்னா நிலம், மாக்கடல்னா பெரிய கடல். வையம்னா உலகம், மாக்கடல்னா குளம். நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் ஆப்ஷன் சொல்லும்போதே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஆன்சர் மாக்கடல் அப்படின்னா பெரிய கடல், வையம் அப்படின்னா உலகம். பியும் சியும் தான் சரியானது. அடுத்து பொருத்துக. இயற்றுக, மின்னாலை, மின்னால், தணல். அடுத்த பி பார்ட் பாருங்கள். நெருப்பு, செய், ஒளிரமாட்டால், மின்னலை போன்றவளை. இது உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா பாருங்கள். இயற்றுக ஆன்சர் சொல்லாமா? இயற்றுக அப்படின்னா செய், மின்னாலை அப்படின்னா மின்னலை போன்றவளை, டி. மின்னால் அப்படின்னா ஒளிரமாட்டால், சிக்கு சி தான் ஆன்சர். தணல் அப்படின்னா நெருப்பு. ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. 3க்கு சி தான் ஆன்சர், 1க்கு பி.
நீங்களே ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். தணலினை அடுப்பில் இட்டு தாளியில் சுவையை இட்டே. இது பாரதிதாசனோட பாட்டு. இதில் தாளினா என்ன, தணல்னா என்ன? மழை, நெருப்பு, சமைக்கும் கலன், நீர், குடம். இதிலே ரெண்டுமே ஆன்சர் இருக்கும். ரெண்டு ஆன்சர் இருக்குது. இதிலே ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். சமைக்கும் கலன் நெருப்பு. சமைக்கும் கலன்னா தாளி, தணல்னா நெருப்பு. அணிந்து என்பதற்கான பொருள் எது? அணிவது, அணைபோடு, அருகில், அணைக்கட்டு. அணிந்து அப்படின்னா அருகில்னு அர்த்தம். அணிந்துக்கு பொருள் அருகில். தவிர்க்க ஒண்ணா என்பதன் பொருள். தவிர்க்க ஒண்ணா அப்படிங்கிறதோட பொருள் என்னென்னா தவிர்க்க இயலாதா, தவிர்க்க இயலாதா, நெருக்கடிக்குள்ளா, அருவருப்பானவா. தவிர்க்க ஒண்ணா அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் தவிர்க்க இயலாத. 11. இருக்குமோர் சட்டம் தன்னை இமைபோதில் நீக்க வேண்டில் பெண் கல்வி வேண்டும் யாண்டு. இதில் யாண்டு என்பதற்கான பொருள் என்ன? இந்த வரியில் யாண்டு என்பதற்கான பொருள் எப்பொழுதுமா, கிட்டத்தட்டவா, தற்காலிகவா, காலகட்டமா? ஆன்சர் யாண்டுன்னா எப்பொழுதும், யாண்டும்னா எப்பொழுதும். சரியா ஞாபகத்தில் வைங்க. ஒவ்வொரு வார்த்தைகளுமே முக்கியம், ஒவ்வொரு எழுத்துக்களும் முக்கியம். மூவாது என்றால் என்ன? முதுமையடையாமல், ஓய்வு பெற்ற, நிலைத்து வந்த, ஆற்றல் குறைந்த. மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல். நாறுவ என்பதற்கான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. நாறுவன முளைப்பவா, குளிர் நீக்கமா, வெப்பம் ஏற்படுத்துதலா, மண்ணில் மூழ்குதலா? நாறுவ என்பதற்கான பொருள் முளைப்ப. நாறுவ முளைப்ப. தாவா என்பதற்கான பொருள் எது? கெடாதிருத்தல், களைப்பு, அழிதல், பராமரிப்பு. தாவா என்பதற்கான பொருள் கெடாதிருத்தல். தாவா என்பதற்கான பொருள் கெடாதிருத்தல். அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும் துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும். இதில் மைவன என்பதற்கான பொருள், மைவன அப்படின்னா மலை நெல்லா, கிணறா, பயிர் செய்யும் நிலமா, காட்டுப்பரப்பா? மைவன அப்படிங்கிறது மலை நெல். கீழ்காணும் சொல்லோட இரண்டு சரியான ஜோடிகளை கேட்டிருக்காங்க. முருகியம்னா குறிஞ்சிப்பறை, பூஞ்சினைனா பூக்களை உடைய கிளை. முருகியம்னா அட்டைப்பறை, பூஞ்சினா பழங்களை கொண்ட கிளை. உங்களுக்கு தவறானதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் தவறானதுலேருந்தும் சரியானதை கண்டுபிடிக்க தெரியணும். அதனால தான் ஆப்ஷனையும் சேர்த்து படிக்கிறேன். ஆன்சர் முருகியம் அப்படின்னா குறிஞ்சிப்பறை, பூஞ்சினை அப்படின்னா பூக்களை உடைய கிளை. சிறை என்பதற்கான பொருள் எது? பறவை, இறகு, காடு, அழகு. சிறை அப்படின்னா இறகு. ஆன்சரை எழுதி பாருங்க. சாந்தம் என்பதற்கான பொருள் எது? கொழும்பு, சந்தனம், அழகு, இனிப்பு. சாந்தம் என்பதற்கான பொருள் சந்தனம். பூவை என்றால் என்ன? பூவைங்கிறது நாகனவாய் பறவை, பூ, பூச்சி, மலர், பழம். பூவை அப்படிங்கிறது நாகனவாய் பறவையை குறிக்கும்.
பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும். இதில் பொலம் என்பது என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. பூவா, அழகா, நிலமா, மரமா? பொலம் அப்படின்னா அழகை குறிக்கும். பொலம்னா அழகு. கடறு, கடறு என்பதற்கான பொருள் காடு, கடல், மலை, ஆறு. கடறு என்பதன் பொருள் காடு. முக்குழல், முக்குழல் இதில் தவறானது எது? முக்குழலில் பொருந்தாதது எதுனா கொன்றையா, ஆம்பலா, மூங்கிலா, வேங்காவா, வேகாவா? மூன்று குழல் என்னன்னு தெரிஞ்சால் இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். பொருந்தாதது கேட்டிருக்காங்க. வேகாங்கிறது தான் பொருந்தாது. அப்போ முக்குழல் கொன்றை குழல், ஆம்பல் குழல், மூங்கில் குழல். கீழ்காணும் பேரில் எது சரியானது? கீழ்காணும் இணையில் எது சரியானது? பொலி தானிய குவியல், பொலி பொருளியல், பொலி வேதியியல், பொலி கணிதம். ஆப்ஷன் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. பொலி அப்படின்னா தானிய குவியல். உலை என்பதற்கான பொருள் எது? உலை அப்படின்னா ஒரு வகை மான், ஒரு வகை பசு, காடுகளில் வாழும் விலங்கு, பூச்சி. உலை ஆன்சர் ஒரு வகை மான். உலைனா ஒரு வகை மான். வாய் வெறீஇ என்பதற்கான பொருள் எது? குளிர்ந்த காற்று, சோர்வதால் வாய் குளறுதல், பழ வகை, கடல் நெருப்பால் வேதனை. வாய் வெறீஇ என்பது சோர்வதால் வாய் குளறுதல், சோர்வதால் வாய் குளறுதல். குருளை என்றால் என்ன? பூச்சி, குட்டி, பறவை, மிருகம். குருளை அப்படிங்கிறது குட்டியை குறிக்கும். குருளைனா குட்டி.
27வது கேள்வி, இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட. இதில் இணைந்து என்பதற்கான பொருள், இணைந்துன்னா ரெண்டு சுழின பார்த்துக்கோங்க. ஒன்றிணைதலா, துன்புறுத்தலா, அருவருப்பாக சேர்தலா, சண்டையிடுதலா? ஆன்சர் இந்நிலம்னா துன்புறுத்துதல். 28. உயங்குதல் என்பதற்கான பொருள் அதிகமாக ஓடுதல், வருந்துதல், சுவாசித்தல், உயர்ந்து கொள்ளுதல். ஆன்சர் உயங்குதல் அப்படின்னா வருந்துதல், உயங்குதல், வருந்துதல். படிக்குற என்பதற்கான பொருள் நிலத்தில் விழுதல், மண்ணில் தோன்றி வளர்தல், மலை ஓட்டுதல், ஆற்றில் மூழ்குதல். படிக்குற என்பதன் ஆன்சர் நிலத்தில் விழுதல். படிக்குறனா நிலத்தில் விழுதல். கோடு என்பதற்கான பொருள் கம்பி, கொம்பு, மலை, சாகுபடி நிலம். கோடு ஆன்சர் கொம்பு. கோடுனா கொம்பு.
31வது கேள்வி, கல் என்றால் என்ன? மலை, பாறை, தகராறு, மருந்து. கல்ங்கிறது மலையை குறிக்கும். கல்லுக்கான ஆன்சர் மலை. கீழ்காணும் விடைகள் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. தவறானது அப்படின்னா முருகு தேன், முருகு மனம், முருகு அழகு, முருகுனா கல். ஆன்சர் முருகு கல்லுங்கிறது மட்டும் தவறு. அப்போது முருகுங்கிற வார்த்தைக்கு மூன்று பொருள் இருக்குது: தேன், மனம், அழகு.
பொறுத்துக. செரு யானை தந்தம், கரிக்குருத்து வைக்கோற்போர், போர் வயல், புரைதப அப்படின்னா குற்றமின்றி. ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். செரு அப்படின்னா ஆன்சர் பார்க்கலாமா? செரு அப்படின்னா வயல், கரிக்குருத்து அப்படின்னா யானையோட தந்தம், போர் அப்படின்னா வைக்கோல் போர், புரைதப அப்படின்னா குற்றமின்றி. தும்பி அப்படிங்கிறது ஒரு வகை வண்டா. கீழ்காணும் விடைகளை தவறானது. தும்பினா வண்டா, தும்பி துவரைனா பவளம், மறை அப்படின்னா தாமரை மலர், தீபா அப்படின்னா நடனம். இதில் எது தவறானது? தீபானா நடனம் மட்டும் தவறானது, பாக்கியெல்லாம் சரி. தும்பி ஒரு வகை வண்டு, துவரைனா பவளம், மறை அப்படின்னா தாமரை மலர். இதில் 40 கேள்விகள், ஆனால் ஒரு 60 சொற்களுக்கான பொருள்கள் இருக்கும். விசும்பு கீழ்காணும் விடைகளில் எது தவறானது? விசும்பு வானம், மதியம் நிலவு, தீபா விளக்கு, மறை அப்படின்னா பகல். கீழ்காணும் விடைகளில் எது தவறானது? மறை பகல்ங்கிறது மட்டும் தவறானது, பாக்கியெல்லாம் சரி. விசும்புனா வானம், மதியம்னா நிலவு, தீபானா விளக்கு. கீழ்காணும் விடைகளில் எவை தவறானது? சதிர் நடனம், தாமம் மாலை, சதிர் துணி. தாமம்னா பூ, சதிர் துணிங்கிறது மட்டும் தவறு, தாமம் பூங்கிறதும் தவறானது. தாமம்னா மாலை, சதிர் அப்படின்னா நடனத்தை குறிக்கும். கீழ்காணும் விடைகளில் எது தவறானது? தெங்கு தேங்காய், இசை புகழ், வறுக்கை பலாப்பழம், தெங்கு பயறு. ஆன்சர் தெங்கு பயறுங்கிறது மட்டும் தவறானது. அடுத்து பொறுத்துக. நெற்றி பெரிய மலை, மால்வரை உச்சி, மடுத்துனா திரண்ட நிதி, கொழு நிதினா பாய்ந்து. ஆன்சர் தருங்க, ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். நெற்றி அப்படின்னா உச்சியை குறிக்கும், மால்வரை அப்படின்னா பெரிய மலை, மடுத்து அப்படின்னா பாய்ந்து, மடுத்துனா பாய்ந்து, கொழு நிதினா திரண்ட நிதி. அடுத்து வட்டம் என்பதற்கான பொருள் எல்லையா, ஒரு கோணமா, ஒரு கோப்பா, இல்லை ஒரு வடிவமா? வட்டம் என்பது எல்லையை குறிக்கும். வெற்றம் என்பதற்கான பொருள் எது? வெற்றம்னா வெற்றி, தோல்வி, சந்தோஷம், அதிர்ச்சி. வெற்றம் என்பது வெற்றியை குறிக்கும். வெற்றம் அப்படின்னா வெற்றியை குறிக்கும். நீங்களும் வெற்றி அடைய வாழ்த்துறேன். இதோட சொற்பொருளுக்கான டெஸ்ட்டு முடியுது. ஆன்சர் ட்ரை பண்ணி நீங்களே எழுதி பாருங்கள், அப்போ தான் உங்கள் மனசில் பதியும். நன்றி, வணக்கம்.